நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமா வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே சாலை ஓரமா ஒரு சிறுவன் ஒருவன் காய்கறி விற்று கொண்டிருக்கின்றார் அந்த வழியே சென்ற போலீஸ்காரர்கள் அதை பார்த்து மிரண்டு போகிறார்கள் அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் சத்தீஸ்கர் மாநிலம் இதை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் இப்போ வரைக்கும் ஒரு பகுதி நக்சலைட்டால் சூழப்பட்டிருக்குது மேலும் அங்கே இருக்கிற ஜனங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்காக தேவைக்காக ஒரு நாள் ஓட்டுறதே ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்பினரில் வந்து படித்து முன்னேறிட்டு தான் இருக்காங்க அப்படி ஒரு சிறுவன் ஒருவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரஷ் அதிக கூட்டமாக இருக்கிற ஒரு காய்கறி மார்க்கெட்டில் காய்கறி விற்றுக்கிட்டு இருக்கான் அவன் காய்கறி விற்றுக்கிட்டு இருந்தால் மட்டும் போதாது அதில் இன்னொரு விஷயமும் செஞ்சுக்கிட்டு இருக்கான் எஸ் புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கான் காய்கறி பாதி விற்கிறான்னா புத்தகத்தை பாதி படிப்பான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அந்த மாதிரி அந்த சிறுவன் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே அந்த வழியாக ஒரு விசிட்டிங்க்காக அந்த ஏரியா ஐஏஎஸ் ஆஃபீஸர் போய்கிட்டு இருக்காரு போலீஸ் ஜீப்புகளும் கூடவே வந்துகிட்டு இருக்குது அப்போது ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டா அவினேஷ் சரண் அவினேஷ் சரணை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவர் ஒரு கலெக்டர் அந்த ஜில்லா கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையனை யதார்த்தமாக அந்த வழியை போகும்போது பார்த்துடுறாரு ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி நிக்க சொல்கிறாரு அந்த பையனை மறுபடியும் ஊர்ந்து கவனிக்கிறாரு அந்த பையன் காய்கறி விற்றுக்கொண்டு படிச்சுக்கிட்டு இருக்கான் என்னடா அது காய்கறி விற்றுக்கிட்டே இந்த பையன் படிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பை ஓரம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி காரை விட்டு இறங்கி அந்த பையனுடைய ஆக்டிவிட்டிஸை நோட் பண்ணுறாரு நோட் பண்ணிக்கிட்டே அந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா காய்கறி வாங்க வந்தாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா புக்கை ஒரு ஓரமாக வச்சுட்டு காய்கறியை இடைக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் ஃப்ரீயாகிடுவான் அப்புறம் புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான் இப்படி இவனுடைய சிந்தனைகள் இப்போ இவ்வளோ பெரிய கூட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாறவே இல்லை சில பேர்லாம் ரொம்ப இறச்சலாக இருந்ததுன்னா படிக்க முடியாது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆனால் அந்த பையனுடைய அந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உறுதியும் வந்து பார்த்து அந்த ஜில்லா கலெக்டரே மிரண்டு போயிடுறாரு அதுக்கப்புறமா அந்த பையனை நல்லா கூர்ந்து கவனிச்சுட்டு அவனை ஒரு ஃபோட்டோவும் எடுத்துடுறாரு ஃபோட்டோ எடுத்துட்டு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிடணும் அப்படின்றதுக்காக அந்த பையனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ண சொல்லி சொல்கிறாரு ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் போயிட்டு அந்த பையன்கிட்ட என்ன ஆச்சு நீ ஏன் உட்காந்து இந்த இடத்துல உட்காந்து படிச்சுக்கிட்டே காய்கறி வியாபாரம் பண்ணுற உன்னை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லி விசாரணை கேட்குறாங்க அப்போ அந்த பையன் சொன்ன அதிர்ச்சிகரமான செயல்லாம் ரொம்ப ரொம்பவே மனசை வருடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் பக்கத்தில் வந்து அவினேஷ் சரண் போட்டிருந்தாரு ஸோ அப்படி அந்த பையன் என்ன சொன்ன அப்படின்னா அந்த பையனுடைய அப்பா இல்லை அந்த பையனுக்கு அம்மா மட்டும்தான் அந்த அம்மாவும் நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க ஆனாலும் அவங்க தன் பையனை எப்படியாவது நல்லபடியாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி விடாமுயற்சியால் தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற தோட்டத்தில் காய்கறிகளை விளைவித்து தராங்க அவங்களால முடியாத சூழ்நிலையால் இந்த பையன் அந்த காய்கறி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து இந்த காய்கறி மார்க்கெட்டில் விற்று அதுக்கப்புறம் அதை வச்சு வர்ற படத்தில் தான் அந்த பையன் சாப்பிட்றது அதுக்கப்புறம் அந்த பையன் படிக்கிறது இந்த மாதிரியே வந்து இருக்குது அந்த அம்மாவை காப்பாற்றணுன்ற ஒன்று ஒரு உறுதியும் இருக்குது அந்த பையன்கிட்ட அதே சமயம் படிப்பையும் விட்டுறக்கூடாதுன்ற ஒரு தன்னம்பிக்கையும் இருக்குது இதை பார்த்த ஐஏஎஸ் கலெக்டருக்கு உண்மையிலுமே இந்த பையனுடைய ஸ்டோரியை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ம நெகிழ்ச்சிகரமாகவும் இருக்குது அதே சமயம் இப்படி ஒரு சின்ன வயசில் இவ்வளோ வந்து கஷ்டப்படுறானேன்ற வருத்தமும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அது மட்டும் இல்லை இவ்வளோ பெரிய கூட்டம் இந்த கூட்டத்தை பார்த்தா நிச்சயமாக யாருக்குமே படிக்க தோணாது இவ்வளோ இறைச்சலான கூட்டத்தில் இவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற இந்த கூட்டத்தில் தன்னுடைய படிப்பில் ஒருநிலைப்படுத்தி மனதை அதை ஒருநிலைப்படுத்தி கவனம் செலுத்துகிறான்னா அந்த பையனை நம்ம பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஃபோட்டோவோட வந்து பகிர்றாரு இதை பார்த்த நெட்டிசன்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை நல்லா ஃபுல்லாக படித்து பார்க்குறாங்க இப்போ அந்த பையன் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஃபுல்லாக வைரலாகி அந்த பையனை தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க அவ்வளோ பெரிய ஆளாக அந்த பையன் மாறிட்டான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்போது ஜில்லா கலெக்டராக இருந்த அவனே சரந்தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை அசால்ட்டாக வந்து செய்கிறான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அவருக்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருக்குது ஏன்னா தானும் அந்த மாரி நிலைமையில் இருந்தால் வந்தோம் அப்படின்றத அவர் என்னைக்குமே மறக்க மாட்டார் எஸ் அவினேஷ் சரண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பையனை போலவே தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி கஷ்டப்படுற ஃபேமிலியிலிருந்து படித்து முன்னேறி தான் இன்றைக்கி ஒரு ஜில்லா கலெக்டராக ஆகியிருக்காரு அப்படின்றதையும் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு என்ன மாதிரியே இந்த பையன் நல்லபடியாக படித்து முன்னேறுவான் அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது அவனுடைய இந்த சின்ன வயசுலேயே உழைக்கிற தன்னம்பிக்கையும் நிச்சயமாக வந்து அவனை முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு உண்மையிலுமே இவர் செஞ்ச காரியம் நெஜ நெகிழ்ச்சியானது அப்படின்னா அந்த பையன் செஞ்சது அதை விட பெருமைக்குரியது அப்படின்தே சொல்லி சொல்லலாம் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிஞ்சால் அந்த அவினேஷ் அரணையும் பாராட்டுங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் அதே மாதிரி அந்த சின்ன பையனை விட இன்னும் வந்து நிறைய பேர் நிறைய ப சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அவனையும் சேர்த்து பாராட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்த சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம் இந்த வீடியோ பிடிச்ச அந்த லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்